உங்களுடைய குடலில் 2 முதல் 6 கிலோ வரைக்கும் கெட்டுப்போன கழிவுகள் சேர்ந்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஒரே நாள்ல சேர்ந்தது கிடையாது. பல மாதங்களா, பல வருஷங்களா உங்க உடலுக்குள்ள விஷமாக மாறியிருக்கு. இதனால்தான் உங்களுக்கு வயிறு உப்புசம், கேஸ் பிரச்சனை, அதிக சோர்வு, அசிடிட்டி போன்ற பல பிரச்சனைகள் வருது. இதை சரி செய்ய நம் முன்னோர்களான சித்தர்களும் யோகிகளும் பயன்படுத்திய ஒரு அற்புதமான முறை இருக்கு. அதற்கு பேர் Shankh Prakshalana. நாம் இதை சுகபேதி என்று எளிமையாக அழைக்கலாம். இது ஒரு நோய் அல்ல, உங்கள் உடலை சுத்தப்படுத்தும் ஒரு இயற்கை முறை. ஒரு பழைய பாத்திரத்தை எப்படி முழுமையாக சுத்தம் செய்வோமோ, அதேபோல் உங்கள் குடலை முழுமையாக சுத்தம் செய்ய இது உதவும். இந்த சுகபேதிக்கு உங்கள் சமையலறையில் இருக்கும் மூன்றே மூன்று பொருட்கள் போதும். சுத்தமான தண்ணீர் 2 லிட்டர், கல்லுப்பு 2 டேபிள் ஸ்பூன் மற்றும் எலுமிச்சை 2. இந்த முறையைச் செய்ய அதற்கு முந்தின நாள் இரவே நீங்கள் ஒரு கலவையை தயார் செய்ய வேண்டும். 2 லிட்டர் தண்ணீரில் 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பைச் சேர்த்து அடுப்பில் மிதமான தீயில் கொதிக்க விடுங்கள். இது சுமார் 30 நிமிடங்கள் கொதித்து 3/4 லிட்டராக சுருங்கியிருக்கும். அதை அப்படியே மூடி வைத்து விடுங்கள். அடுத்த நாள் காலையில் இந்த முறையைச் செய்யும்போது நீங்கள் வீட்டில் இருப்பது அவசியம். காலையில் 6 முதல் 7 மணிக்குள் எழுந்திருங்கள். இரவு தயாரித்து வைத்திருந்த கலவையை மறுபடியும் சூடாக்குங்கள். அதிக சூடு வேண்டாம், இளஞ்சூடாக நம்மால் குடிக்கக்கூடிய அளவில் இருந்தால் போதும். அந்த இளஞ்சூடான நீரில் 2 எலுமிச்சைகளையும் பிழிந்து கலக்குங்கள். இப்போது உங்கள் சுகபேதி நீர் தயார். இந்த சுகபேதி செய்யும் முறையை இப்போது பார்க்கலாம். முதலில் ஒரு டம்ளர் நீரை மெதுவாக குடியுங்கள். சிலருக்கு முதல் டம்ளரிலேயே வயிறு கலக்க ஆரம்பிக்கும். சிலருக்கு 2 அல்லது 3 டம்ளருக்கு பிறகே கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். ஒவ்வொருவருடைய உடலுக்கும் இது மாறுபடும். வெளியேறும் கழிவுகளின் நிலைகள் படிப்படியாக மாறும். முதலில் வெளியேறும் கழிவுகள் சற்று கெட்டியாக இருக்கும். அரை மணி நேரம் இடைவெளி விட்டு அடுத்த டம்ளரை குடியுங்கள். அடுத்த டம்ளரை குடிக்கும்போது கழிவுகள் செமிசாலிட்டாக, அதாவது நீர் கலந்த கெட்டியான நிலையில் வெளியேறும். அதன் பிறகு கழிவுகள் மஞ்சள் நிறத்தில் தண்ணீர் போல வெளியேறும். இறுதியாக நீங்கள் குடிக்கும் தண்ணீர் எப்படி இருக்கிறதோ அதே நிறத்தில் தெளிவான நீராக வெளியேற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கவனித்ததும் உங்கள் குடல் முழுமையாக சுத்தமாகிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு தெளிவான நீர் வெளியேற ஆரம்பித்துவிட்டால் அதன் பிறகு உப்பு நீரை குடிக்க வேண்டாம். இந்த செயல்முறையின் போது நீங்கள் உட்காராமல் நடப்பதோ ஓடுவதோ அல்லது உங்கள் உடலை முன்பக்கமாக குனிந்து பக்கவாட்டில் சாய்த்து அசைப்பதோ நல்லது. இது கழிவுகள் வெளியேற எளிதாக உதவும். இந்த உப்பு நீர் ஐசோடோனிக் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உங்கள் இரத்தத்தில் இருக்கும் உப்பின் அளவு போலவே இந்த நீரின் உப்பின் அளவும் இருக்கும். எனவே இந்த நீர் உங்கள் குடல் சுவர்களால் உறிஞ்சப்படாது. உள்ளிருக்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மட்டுமே இது பயன்படும். ஆகையால் உங்களுக்கு வாந்தி, மயக்கம், உடல் சோர்வு போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படாது.
சுகபேதி செய்து முடித்ததும் உங்கள் வயிற்றுக்கு 2 மணி நேரம் ஓய்வு கொடுங்கள். அதன் பிறகு பசி எடுத்தால் எளிதில் செரிமானமாகும் உணவுகளான மென்மையான கஞ்சி, இட்லி போன்றவற்றை உண்ணலாம். காஃபி, டீ போன்றவற்றை அடுத்த 3 மணி நேரத்திற்கு தவிர்த்து விடுங்கள். இந்த சுகபேதியை நீங்கள் ஒரு முறை செய்த பிறகு அடுத்த 3 மாதங்கள் கழித்து ஒரு முறையும், பிறகு 6 மாதங்களுக்கு ஒரு முறையும் செய்வது நல்லது. ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இந்த முறையை கர்ப்பிணி பெண்கள், அல்சர், இதய நோய், கிட்னி பிரச்சனை உள்ளவர்கள் அல்லது சமீபத்தில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் பயன்படுத்தக்கூடாது. உங்கள் குடல் ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை ஒரு லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களைப் பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். உங்கள் அன்பான நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் ஆரோக்கியமாக இருக்க இந்த வீடியோவை அவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி.